அதாவது நமக்கே தெரியும், சில நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இசை புயல் AR ரஹ்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய விவாகரத்து பிரிவை வந்து அவருடைய மனைவியின் மூலம் வந்து உறுதிப்படுத்தினார். அவங்க மனைவி தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ரகுமானும் பார்த்தீங்கன்னா அதை வந்து உறுதிப்படுத்தினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களாக அதை பற்றி தான் பயங்கரமான பேச்சு. நம்ம எதிர்பார்த்தது மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த இணையத்தில் வந்து யூடியூபர்ஸ்னு சொல்லப்படுற சில கழிசடைகள், அதுக்கப்புறம் வந்து இந்த பேட்டி கொடுக்குறவனுங்க, ட்விட்டரில் மற்ற சோசியல் மீடியாவில் வந்து அவதூறு பரப்புறவன், இவனுங்க எல்லாம் வேலையாகவே இதான் வச்சுதானுங்க. ரகுமானை முடிந்த அளவுக்கு வந்து முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணணும், அவரை வந்து தப்பாக சொல்லணும், அவரை வந்து என்ன சொல்கிறது, எந்த அளவுக்கு அவதூறு பரப்பி பொய்யான விஷயங்களை சொல்லி நோகடிக்குமோ அதெல்லாத்தையும் நோகடிச்சாங்க, பாரபட்சமே பார்க்காம, எல்லாமே வெறுமனே காசுக்காக. ஸோ இதை பார்த்த ரகுமான் ரசிகர்களாக உண்மையாலுமே கொதிச்சிருந்தாங்க. நம்ம ரகுமானுடைய மகன் அமீன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவை போட்டு, என் தந்தை குழந்தை மாதிரியானவர், அவருக்கும் குழந்தைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது, அந்த அளவுக்கு மென்மையான மனதுடையவர், அவரை போட்டு ஏன் இப்படி வந்து படுத்திருக்கிறீங்க, காயப்படுத்துறீங்க, இதெல்லாம் ஒரு நியாயமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு வந்து சொல்லியிருந்தார். இப்போ AR ரஹ்மானோட வக்கீல் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் விட்டுருந்தாரு. அந்த நோட்டீஸில் இருக்கிற அறிக்கையின் மூலம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பொய் பரப்புபவர்கள், அவதூறு பரப்புபவர்கள், யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்குறவங்க, யூடியூப் சேனலில் பேசுகிறவன், சோசியல் மீடியாவில் கண்டமேனு எழுதுறவன், இவங்க எல்லாத்துக்குமே வார்னிங் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த வீடியோக்களையும் அந்த பதிவுகளையும் உடனடியாக நீங்கள் நீக்கி ஆகணும், இல்லை அப்படின்னா உங்கள் மேலே வந்து கேஸ் போட்டுருவோம், மினிமம் 2 வருஷம் வரைக்கும் ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக நாங்கள் வந்து எல்லா வேலையும் பண்ணிடுவோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் டெல் பண்ணுங்க. பொய்யான விஷயத்த, தப்பான விஷயத்த இப்படி அவதூறு பண்ணுறதுல உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எச்சரிக்கை பண்ணிக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கண்டிப்பு தான் இவங்களுக்கு தேவை. இல்லைன்னா இன்னும் கூட ரொம்ப ஓவராக போவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இவங்க எல்லாருமே ரகுமான் அவர்களை பற்றி தவறாக அவதூறு பரப்பி அந்த வீடியோக்களை உடனடியாக நீக்கி ஆகணும் அப்படிங்கிற சொன்னதை நாம் முழு மனதோட ஆமோதிக்கிறோம். ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.